மணி அஞ்சரை ஆக போகுது, இன்னும் இந்த மோனி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரலையே. இன்னைக்கு லாஸ்ட் டேனால லேட் பண்றா போல் இருக்குது. எந்த ரோட்ல எப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கான்னு தெரியல. வீட்டுக்கு வரட்டும், இருக்கு அவளுக்கு. அம்மா அம்மா, ஸ்கூல் லீவ் விட்டாச்சே, இனிமே ஜூன்ல தான் ஸ்கூலே. இதோட ஒரே ஜாலி தான். இன்னைக்கு பேக் போடுறேன். இனிமே ஸ்கூல் திறக்கிற மொதல் நாள் தான் பேக் எடுக்க போறேன். நீ நான் போய் விளையாடலான் இருக்கேன். சரி, நீ போய் முகம் கை கிளம்பிட்டு வா. சரிம்மா. லீவ் விட்டாச்சுன்னு எங்கேயும் போயிடாதடி, அப்பா வர நேரமாச்சு. சரி, டிவியில சின்சன் போடுவாங்க, நான் பார்க்க போறேன். அப்பாடா, என்ன வேலை, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. இவன் என்ன ஜாலியா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா? ம், இவளுக்கு லீவு வேற விட்டுட்டாங்களா, இனிமே அவ்வளோதான். அம்மா பசிக்குது, இருட்டி தோசை ஊற்றி கொண்டு வரேன். பா, என்ன வெயில், தாங்க முடியலப்பா.
என்ன மோனிக்கு லீவ் விட்டாச்சா?
ஆமாப்பா.
சரி இந்தா மக்களே, இதுல பப்ஸ் இருக்கு, போய் சாப்பிடுங்க.
ஐ பப்ஸா, தோ போறேன். தேங்க்ஸ்பா.
சரி மக்களே, ரெண்டு பேரும் சண்டை போடாம சாப்பிடுங்க.
சாப்பிட்ற நேரத்துக்கு எதுக்குங்க இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
சுதா, நீ எனக்கு மட்டும் தோசை ஊத்து, நான் சாப்பிட்டுக்கிறேன். பசங்க ரெண்டு பேரும் பப்ஸ் சாப்பிட்டு தூங்கட்டும்.
என்னமோ பண்ணுங்க, நான் தோசை ஊத்துறேன். அம்மா பப்ஸு சாப்பிட பிளேட்டு தாங்க. அங்கே கழுவி வச்சிருக்கேன் பாரு, எடுத்துக்கோ. இதில் மூணு பப்ஸ் இருக்கு. இதில் எனக்கு ரெண்டு, மதுக்கு ஒன்று. ம், இந்தா மது. எடி, உன் தட்டில் மட்டும் ரெண்டு பப்ஸ் இருக்கு, எனக்கு மட்டும் ஒன்று தான் வச்சிருக்கா. எனக்கு அந்த ஒன்றில் பாதிட்டா. இது எனக்கு தான், நான் தரமாட்டேன். தான்னு சொல்கிறேன்லடி, ஒழுங்கா கொடுத்துடு. ம், நான் தரமாட்டேன்னு சொல்கிறேன்ல, தரமாட்டேன்.
என்ன நடக்குது இங்க?
அப்பா, எனக்கு அந்த பப்ஸை தர சொல்லுங்கப்பா. அவ தட்டுல மட்டும் ரெண்டு பப்ஸ் வச்சிருக்கா, எனக்கு மட்டும் ஒன்று தான் வச்சிருக்கா. அந்த ஒண்ணுல பாதி எனக்கு தர சொல்லுங்கப்பா, தர மாட்டேங்கிறா. எப்பா, லீவ் விட்டாலே இதே தலைவலி தான். மோனி, அக்காக்கு கொடுத்துட்டு சாப்பிடு. அம்மா,
இவங்களுக்கு வாங்கிட்டு வந்து தந்தாலே இதே தான். ஒழுங்கா ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்களா பாரு, சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இதோட வாங்கிட்டு வந்து கொடுத்துடுவேனா? என்னமோ பண்ணிட்டு போங்க.
மோனி, அப்பா டென்ஷன் ஆகுறா இருப்பாரு. தரியா இல்ல நான் வாங்கி சாப்பிடவா? ம், தரேன். நான் சாப்பிடு. எதா இருந்தாலும் ஷேர் பண்ணி சாப்பிட கற்றுக்கணும். இப்போதான் லீவே விட்டுருக்காங்க, இப்போவே இப்படியா? இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ. எதா இருந்தாலும் அம்மா சொன்ன மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிட கற்றுக்கணும். ம், ஓகே.